வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்புகளுக்கு உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பமும் சரி முயற்சியும் சரி நிறைவேறக்கூடிய வாரங்கன்னே சொல்லலாம். மிதுன ராசி அன்புகளுக்கு இந்த வாரங்கள் இருந்து அடுத்த வாரம் வரைக்குமே பதினைந்து நாட்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன் எல்லாமே பெறுவீங்க, இதை பத்தி இந்த பதிவுல நம்ம பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதம் அடங்கியிருக்குது. மிதுன ராசின்னு சொல்லக்கூடியது ஒரு உபராசி. அதே மாதிரி அதிக கலைகள் ஆர்வத்தோடையும் வித்தைகளை ஒரு தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடியங்கன்னு சொல்லலாம். இரட்டையரோட ராசி சின்னத்துல பிறந்தவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி அதுல ஒரு நுணுக்கங்களோட செய்யக்கூடியவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு அழகான மீன் மாதிரியான கண்கள் இருக்கும். கண்களாலேயே கதை பேசக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த மிதுன ராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். உயரமான உடலமைப்பு இருந்தாலுமே ஒல்லியான தேக்கத்தோடு இருப்பாங்க. எப்போதுமே பம்பர மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பரந்த நெற்றியும் மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மைங்கிறது இவங்ககிட்ட இருக்கும். இவங்க கண்களுக்கு அவ்வளவு பவர்னு சொல்லலாம். அதாவது இவங்க ஒரு இடங்களை நடந்து போறாங்கன்னா சும்மா ஒரு கண்ணை காட்டினாவே போதும், அத்தனை பேரும் வசியப்படுத்தக்கூடிய ஆற்றல்ங்கிறது இவங்களுடைய கண்களுக்கு அமைஞ்சிருக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே இந்த மிதுன ராசி அன்புகள் சமன் செஞ்சு சீர்தூக்கக்கூடிய துலா கோள் மாதிரி தான் துல்லியமா நீதி வழங்குறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவங்கிறது இருக்கும். அலுவலக வேலையா இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய வேலையா இருக்கட்டும், இழுத்து போட்டு வேலை பார்ப்பாங்க. ஆர்வத்தோட இவங்க வேலையும் செய்வாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு உதவினா மட்டும் மற்றவங்க கிட்ட கேட்க கூச்சப்படுவாங்க. எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் தன்னோட முயற்சியிலேயே முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் இவங்க மனசுல எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு எப்போதுமே சகோதர வகையில பாசங்கிறது அதிகமா இருக்கும். அதுவும் இளைய சகோதர சகோதரிகள் மேல ரொம்பவுமே பாசத்தோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்க. சோம்பலா இருக்கிறங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நிதானமா அறிவாற்றலோடு இருக்கக்கூடிய குணமும் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அடிக்கடி இவங்க குழம்பிக்கிட்டே இருப்பாங்க. இதனாலேயே பல வாய்ப்புகளை எல்லாமே நழுவ விட்டுருவாங்க. இருந்தாலுமே எந்தவித கடினமா வேலையா இருந்தாலும் பொறுப்போடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இவங்களுக்கு இருக்கும். மிதுன ராசி அன்புகள் எப்போதுமே ருசிக்குங்கிறது சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க உணவு சாப்பிட்றத அதிகம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பசிக்கு மட்டும்தான் சாப்பிடுவாங்களே தவிர அதுவுமே ஆரோக்கியமான உணவாக தான் தேர்ந்தெடுத்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவாக எடுத்து செல்லக்கூடிய குணங்கிறது இவங்களுக்கு இருக்கும். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் இவங்ககிட்ட சேமிக்கிற குணம் மட்டும் இருக்கிறதில்ல. பணத்தை தண்ணி மாதிரி செலவு செய்வாங்க. இதனாலதான் இவங்களை பொருளாதார ரீதியாக ஒரு சில நேரங்களை பின்னடைஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே அதிக ஆற்றல் கொண்டு நிறைஞ்சிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம்.
இறையருள்ங்கிறது உங்க வாழ்க்கையில எப்போதுமே நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி சுயதொழில் செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமையும். நீங்க எப்போதுமே பெருமாள் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்படையும். நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நடக்கும். தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பமா இருக்கட்டும், முயற்சியா இருக்கட்டும், எல்லாமே நிறைவேறக்கூடிய வாரம்னே சொல்லலாம். இதனால நீங்க இந்த காலங்களில் கொஞ்சம் நேர்மறையா சிந்திக்க பாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலத்துல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்துல இருந்தே கடைசி வாரங்கள்ல ராசி அதிபதி புதன் தனஸ்தானத்துக்கு போகிறாரு. இதனால எட்டு ஒன்பதுக்கு அதிபதி சனி வக்கரம் அடைகிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே அது வரைக்கும் இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு தான். உங்களோட எல்லா முயற்சியுமே வெற்றியாகும். நீங்க வேலை செய்யற இடத்துல கூட நெருக்கடிகள் பலவும் நிலவிருக்கலாம். இனி எல்லாமே நீங்க போகுது. வியாபாரத்திலையும் சரி, தொழிலும் சரி, போட்டி நிலைமை, எதிரிகளோட தொல்லை, இது எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாமே இந்த வாரங்களிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் கூட உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். நோய் எல்லாமே நீங்கி உடல்நிலையில ஒரு தேறுதல் நிலை தான். வீடு வாகன யோகம் எல்லாமே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அடமானத்துல நகைகள் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அது எல்லாமே மீண்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல இருக்குது. இழுபறியா இருந்துட்டு வந்த வழக்கு மாதிரியான விஷயம் கூட இப்போ உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். நீங்க தொடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சாதகமான முடிவு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வர்ற வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு நிலையான த அடித்தளத்துக்கு இந்த காலங்களில் நீங்க அடித்தளம் போடுறது நல்லது. வாழ்க்கை துணையோட ஆதரவுங்கிறது உங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கும். இதனால உங்க மனசுல ஒரு மகிழ்ச்சிங்கிறது இந்த காலத்துல கிடைக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றத்தை உங்களால் கண்டு கழிக்க முடியும். எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பூர்வீகத்துக்கே போகலாமா, இல்லைன்னா இங்க இந்த இடங்கள்ல இருந்து நீங்க வேலை பார்க்கலாமா, இந்த மாதிரியான சிந்தனைலாம் உங்களுக்கு இருக்கும். பூர்வீகம் போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலங்களில் கணிஞ்சு வந்திருக்குதுன்னு சொல்லலாம். திரைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு தொழில் நிமிஷமா கூட நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வரலாம். அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை அனுசரிச்சு போயிட்டு வந்தீங்கன்னா நெருக்கடிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இந்த காலத்துல மேலுமே ஒரு எச்சரிக்கையான விஷயம் என்னன்னா, குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வெளியிடங்களும் சரி, மனம் விட்டு பேசுறது நல்லதுதான். இருந்தாலும் வெளிப்படையா பேசுறேன்னு நீங்க இந்த காலங்களில் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிக்காதீங்க. கொஞ்சம் நிதான போக கடைபிடிக்க பாருங்க. தொடர்ந்து நீங்க விநாயகர் பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுங்கிறது மிதுன ராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீ தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தேடி வரப்போகுது. வர்ற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. ரொம்ப நாளா உடல்நிலையில இருந்துட்டு வந்த தொந்தரவு எல்லாமே நீங்கி இனி குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவு கூட கட்டுக்குள்ளதான் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களோடையும் சரி, உறவு விஷயத்தையும் சரி, மனஸ்தாபம் இல்லாமல் ஏற்பட்டிருக்கலாம். இனிமே கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு வாங்க. பிரிந்து போன உறவு கூட இனி தேடி வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப தூரத்துல இல்லை. அதே மாதிரி அலுவலகத்திலும் சரி, வேலை செய்யற இடங்களையும் சரி, உங்க வேலையை மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. தேவையில்லாத அடுத்தவங்க விஷயங்களை நீங்க மூக்க நுழைக்க வேணாம். அதே மாதிரி மற்றவங்க ஏதாவது சொல்றாங்கன்னா அதை அந்த பேச்சை கேட்டு நடக்கிறது வேணாம். இதனால கொஞ்சம் பதவி காலியாகக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே ஏற்படலாம். தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திட்டு வாங்க. வரவு செலவுங்கிறது உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி திருப்திகரமாக தான் இருக்கும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா பிரச்சனையே இல்லாத வாரங்களா இருக்க போகுது. அதே மாதிரி வெளியிடங்களை பணிக்கு போகிற பெண்களா இருந்தா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஓரளவு விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நீங்க எளிதாக கடந்து வரதான் முக்கியம். சின்ன விஷயத்தையுமே நீங்க பெருசுப்படுத்தாதீங்க. இதனால வீணா மனசஞ்சலம் தான் ஏற்படும். அதே மாதிரி உழைப்பு அதிக அளவு கொடுங்க. எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு லாபங்கிறது கிடைக்கும். பயணங்கள்ங்கிறது இந்த காலத்துல கொஞ்சம் வீண் செலவை தான் உண்டாக்கும். அதனால தேவையான விஷயமா இருந்தா மட்டும் நீங்க பயணங்களை மேற்கொள்றது நல்லது. நிதானமா பேசி பழகிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு அமைதிங்கிறது இருக்கும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுட்டு போயிட்டு வாங்க. இதனால நல்லது நடக்கும். பிள்ளைகள் மேலேயும் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி உங்க பொருட்களை பத்திரமா வச்சிருக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி எல்லாமே உங்க குடும்ப வகையிலே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. சேமிப்பு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தகுந்த ஆலோசனையோட முதலீடு செய்யறது நல்லது. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, திடீர்னு தடை ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. திருப்திகரமா நீங்க உழைப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு பலன்கிறது கிடைக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனை, ரொம்ப நாளாவே முடியாம இருந்த பிரச்சனை எல்லாமே ஒரு சுமூக முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். வியாபார விஷயம்லாம் கூட இப்ப மேன்மை அடைய போகுது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமா பணிகளை மேற்கொண்டு வாங்க. பணிகளை தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையா முடியும். மேலதிகாரிகிட்டையும் சரி, கூட வேலை செய்யற பணியாளர்கிட்டையும் சரி, நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது நல்லது. புதிய பொறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கும். கொஞ்சம் வேலை விஷயமா கூட வெளியூர் மாதிரியான பயணம் போகக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலான மிதுனராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களா இருந்தா கடன் பிரச்சனை கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கும். புதுசா ஆர்டர்கள் எல்லாமே பெறுவீங்க. நீங்க முயற்சி செய்யறது இந்த காலத்துல நல்லது. வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அரசியல் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கோபமா பேசுறதை நீங்க குறைச்சிக்கோங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா பார்த்து செயல்பட பாருங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கூடுதலா நேரம் ஒதுக்கி பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக அமையும். பெற்றவங்க சொல்படி கேட்டு நடந்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாம் சுபிச்சம்தான். நட்சத்திர பலனா மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரத்துல பண வரவுன்னு பார்க்குறப்ப திருப்தி அளிக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்சவங்களை நீங்க சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. மனசுல ஒரு துணிச்சல் உண்டாகக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலா செஞ்சு முடிச்சலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இதனால அதிக நன்மை அடைய போறீங்க. போட்டி பந்தயத்துல மட்டும் கொஞ்சம் இந்த காலத்துல நீங்க ஈடுபடுறதை தவிர்க்கிறதா நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், ரொம்ப எச்சரிக்கையோட செயல்படுறதா உங்களுக்கு நல்லது. வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் கனிவா பேசிட்டு வாங்க. இது வியாபார வளர்ச்சிக்கு உதவி செய்யும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கோபப்படாம மேலதிகாரிகள் என்ன வேலை சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு முடிக்க பாருங்க. அது உங்களுக்கு நல்லதா முடியும். அதே மாதிரி மற்ற ஊழியர்களோட பேச்சு கேட்டு செயல்படாதீங்க. உங்க பேச்சையே நீங்க செயல்படுத்துறது நல்லது. தொடர்ந்து உங்களுடைய தொழில கவனம் செலுத்திட்டு வாங்க.
அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள உறவுங்கிறது ஒரு நெருக்கம் அதிகரிக்கும், ஒரு இணக்கமான சூழ்நிலை தான். ஆனா நீங்க வாக்குவாதங்களை ஈடுபடாம இருக்க பாருங்க. உறவினோடும் சரி நண்பரோடும் சரி பேசுறப்ப கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பிள்ளைகளோட நலன்லையும் தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. மற்றபடி மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. இந்த இரண்டு வாரங்களுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு அமோகமான மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க புதன்கிழமையானா பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பெருமாளுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சகலவித நன்மைகளும் உங்க வாழ்க்கையில உண்டாக்கி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள இருந்து அடுத்த வாரம் வரைக்குமே எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது, நீங்க எந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.